திருக்கோவில் வைத்திருக்கிறவங்க சிவனடியார்களுக்கு பல பிரச்சனைகள் என்றால் முதலில் எங்களிடம் அணுகுங்கள். எங்களது அன்புக்கும் பாசத்திற்கும் இந்து போராளியா இருக்கக்கூடிய எங்களது ராயர் அவர்கள் உங்களுக்காக நீதிமன்றத்தில் சென்று வாதாட, உங்களுக்காக இந்து உரிமைகளை பெற்று தருவதற்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் உலா வர இருக்கிறார். அவருக்கு இந்த பகுதியில ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நமது Hindu Munnetra Kazhagam, என்னங்க Hindu Munnetra Kazhagam, kazhagam இது ஒரு அற்புதமான kazhagam. இந்த இந்து அமைப்பானது சென்னை உயர் நீதிமன்ற லாயரும் சுப்ரீம் கோர்ட் லாயரும் இந்துக்களுடைய காவலர் என்று சொல்லக்கூடிய மாபெரும் இந்து சிங்கம் கே கோபிநாத் அவர்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி போற்றி. தென் சென்னை அருணாச்சலம் சாலை மிக அற்புதமான இடம். இந்த இடம் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சல ஈஸ்வரருடைய அந்த இடத்துல நம்ம மீட்டிங் போட்டிருக்கோம். என்ன இடங்க இது? அருணாச்சலம் சாலை, தென் சென்னையில தசராபுரம் ஜங்ஷன்ல தசராபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான தெய்வீகம் இடம். இந்த தெருவுக்கு பேர் என்னங்க? அருணாச்சலம் சாலை. சிவனுடைய பேர் கொண்ட சாலையில மாபெரும் இந்துக்களுடைய மகளிர் கூட்டம். அதாவது இந்துக்களுக்கு பெருமை சேர்ப்பது மகளிர் குலம்தான். தாய்மார்கள், மகளிர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள். இந்து முன்னேற்ற கழகத்துடைய வருங்கால இந்துத்துவாவுடைய போராளிகளாக இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் நமது மிஸ்டர் ரஞ்சித்துடைய இந்த சென்னையில மிஸ்டர் இந்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் மிஸ்டர் ரஞ்சித் அவர்கள். அவருக்கு இந்த பகுதியில ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நமது Hindu Munnetra Kazhagam, என்னங்க Hindu Munnetra Kazhagam, kazhagam இது ஒரு அற்புதமான kazhagam. இந்த இந்து அமைப்பானது திருப்பூர் நமது கொங்கு மண்டலம், கொங்கு மண்டலத்துடைய திருப்பூர் குமரன், திருப்பூர் என்று சொல்லக்கூடிய கொடிகாத்த குமரன், அந்த பெருமை சேர்க்கக்கூடிய எங்களது தமிழகத்துடைய ஹிந்து போராளி மாவீரர் என்று சொல்லக்கூடிய சென்னை உயர் நீதிமன்ற லாயரும் சுப்ரீம் கோர்ட் லாயரும் இந்துக்களுடைய காவலர் என்று சொல்லக்கூடிய மாபெரும் இந்து சிங்கம் கே கோபிநாத் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்.
எத்தனையோ இந்து அமைப்புகள் இருக்குங்க தமிழ்நாட்டுல. நான் எந்த அமைப்பையும் விரிவா சொல்ல இல்ல. எத்தனையோ கட்சி இருக்கு, அதெல்லாம் நாங்க விளக்கம் சொல்றதுக்கு இங்க நேரம் இல்லை. ஏன் என்று சொன்னால் எங்களுடைய கூட்டம் இந்துக்களுடைய கூட்டம், இந்து சாம்ராஜ்யம், இந்து இளைஞர்கள், இந்து தாய்மார்கள், பெண்கள் என இந்த அமைப்புல ஒவ்வொரு மாவட்டமா சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. கடந்த ஒரு மூன்று மாதமாக ஏறக்குறைய பதிமூணு மாவட்டங்களில இந்த அமைப்பானது வலுவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் மையமாக இந்த தென் சென்னையில நமது அன்பழகன் மாநில செயலாளர், அற்புதமான ஒரு இந்து போராளி, அவருடைய தலைமையில் இந்த கூட்டமானது சிறப்பாக ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாலை நேரத்துல மிக அற்புதமாக எங்களுக்கு ஆதரவளித்து இந்த கழகத்தில் இணைத்துக் கொண்ட உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்து முன்னேற்றத்துடைய கொள்கை என்னன்னா சிவனடியார்களை பாதுகாப்பது. என்னங்க சிவனடியார்கள்? சிவாலயத்துல தொண்டு செய்யக்கூடிய சிவனடியார்கள். அடுத்து சாது சன்னியாசிகள். தமிழ்நாட்டுல ஆதீனங்கள் இருக்காங்க, பதினெட்டு சைவ ஆதீனங்கள் இருக்கு, பதினெட்டு மடாதிபதிகள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரத்திலே காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சங்கராச்சார், ஆதி சங்கராச்சாருடைய ஸ்ரீ சங்கர மடம், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக சுவாமிகள், திருவாடுதுறை ஆதீனம், காசி திருப்பனந்தாள் முத்துக்குமார சுவாமி ஆதீனம் என்று சொல்லக்கூடிய நிறைய ஆதீனங்கள், மடாதிபதிகள், சிவனடியார்கள், வைஷ்ணவ பட்டாச்சாரியர்கள், அனுமன் பக்தர்கள், மகளிருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆதி பராசக்தி வழிபாட்டு இருக்கக்கூடிய பெண்கள், சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் என்று தமிழகத்துல நமது இந்து மதத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய சைவ வைணவ மன்றங்களும் சிவனடியார்களும் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்ப நம்ம இந்து முன்னேற்ற கழகத்துல இணைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல சிவனடியார்கள் நிறைய பேர் வராங்க. இப்ப சிவவாத்தியம் வாசிக்கக்கூடிய சிவனடியார்கள் பெண்கள்லாம் நிறைய பேர் இந்த அமைப்புல சேரணும்னு சொல்லி தலைமைய எங்களிடம் சேர்ந்து கொண்டிருக்காங்க. என்ன காரணம்னா, என்னங்க தமிழ்நாட்டுல நிறைய இந்து அமைப்புகள் இருக்கு. இப்ப வந்திருக்கக்கூடிய திருப்பூர் கோபிநாத்ஜி அவர்கள் என்ன செய்திருக்காருன்னு என்று சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த அமைப்பு தலைவர்களை கைது செய்யறாங்க. எதற்காக கைது செய்யறாங்க? பல போராட்டங்களை நடத்துறாங்க இந்த அமைப்பு தலைவர்கள். அந்த இந்த அமைப்பு தலைவர்கள் எல்லாம் கைது செய்து குண்டாசுல சிறையில இருக்காங்க. அந்த இந்த அமைப்பு தலைவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான லாயர் நமது கோபிநாத்ஜி அவர்கள் பல இந்து அமைப்பு தலைவர்களை வெளியெடுத்திருக்கிறார்.
ஏன் என்று சொன்னால் இந்து போராளிகளுக்காக முதலில் குரல் கொடுத்து நீதிமன்றத்திலே வழக்குகளை சந்தித்து நமக்காக வாதாடக்கூடிய ஒரே ஒப்பற்ற இந்து லாயர் கோபிநாத்ஜி அவர்கள். பல வழக்குகளை சந்திச்சிருக்கிறார் கோபிநாத் அவர்கள். இது தமிழகத்துல காவல்துறைக்கு தெரியும், நான் தெரியப்படுத்தணும் அவசியம் இல்லை. மிக அற்புதமான பொதுநல வழக்குகளை நிறைய சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறாரு. இது எதற்காகன்னா, இந்து மதத்துல நமக்குன்னு ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான லாயர் கிடைச்சிருக்காருமா. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவில் வைத்திருக்கிறவங்க சிவனடியார்களுக்கு பல பிரச்சனைகள் என்றால் முதலில் எங்களிடம் அணுகுங்கள். எங்களது அன்புக்கும் பாசத்திற்கும் இந்து போராளியா இருக்கக்கூடிய எங்களது ராயன் அவர்கள் உங்களுக்காக நீதிமன்றத்தில் சென்று வாதாட, உங்களுக்காக இந்து உரிமைகளை பெற்று தருவதற்காக இந்த அமைப்பை ஏற்படுத்தி தமிழகம் முழுவதும் உலா வர இருக்கிறார். அடுத்து வேலூர்ல மிகப்பெரிய பொதுக்கூட்டங்க. வேலூர்ல என்னங்க, வேலூர் கோட்டையில ஒரு அற்புதமான பொதுக்கூட்டம் நடத்த இருக்கிறாரு முப்பதாம் தேதி. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல இணையறாங்க சிவனடியார் மட்டுமேங்க. வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, ஆரணி, வந்தவாசி போன்ற நகரங்கள்ல இருக்கவங்க எல்லாம் வராங்க. அதே போல சென்னையில நீங்க இன்னும் பல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடியவங்களாம் தொடர்பு கொண்டு இந்த இந்து அமைப்புல, இந்த இந்து முன்னேற்ற கழகத்துல இணையணும். நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிங்கம் இந்த கோபிநாத்ஜி அவர்கள் மிக அற்புதமானவர். சமூக தொண்டு செய்யறாருங்க நிறையா. அவருடைய தொண்டுலாம் வந்து மிக அற்புதமான தொண்டுங்க. ஏழை எளிய மாணவர் மாணவிகள், கிராமத்துல வறுமை கோட்டுக்கு உட்பட்ட இந்து மாணவர்கள், அவர்களுடைய கல்வி செலவை தலைவர் ஏத்துக்கிறாருங்க. ஒரு வருஷத்துக்கான கல்வி செலவு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மூணு மாணவர்கள் மாணவிங்க. முதல் கட்டங்க. ரெண்டாவது, பாழடைந்த சிவாலயம், பாழுபட்டு கண்டு இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை எடுத்து திருப்பணி செய்ய போறாருங்க. அடுத்து ரெண்டாவதாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் கோமாதா பூஜை செய்து கோ கொடுக்க இருக்கிறார். பசுமாடு தானம் மிக அற்புதமான தானம். இவைகளை அடுத்தடுத்து தொடர்ந்து செய்ய இருக்கிறாருங்க. நமது சென்னையில இளைஞர்கள், பெண்கள் அனைவரும் ஒரு அற்புதமான அமைப்புக்கு வந்திருக்கிறீங்க. நமது நோக்கம் எந்த அரசியல் அமைப்பையும் நம்ம பேசுவதற்காக வரவில்லை. உளவுத்துறை, காவல்துறைக்கு நாங்க சொல்றோம், எந்த அரசியலையும் எந்த அரசாங்கத்தையும் இந்த இடத்துல பேசுவதற்காக போடப்படவில்லை இந்த பொதுக்கூட்டம். இந்துக்களுடைய கூட்டம், இந்து சாம்ராஜ்யம், இந்து மகளிர், இந்து சிவனடியார்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த தமிழகத்துல நம்ம வலிமையா ஒற்றுமையா இருக்கணும் என்பதற்காக இந்த இந்து முன்னேற்ற கழகமானது துவங்கி இருக்கிறோம்.
ஐயா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். நமது செம்மொழி அறிஞர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய திருவாரூர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வணக்கம். முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். சமீபத்துல நீதிபதி ஒருவர், சத்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு நீதிபதி ஐயா அவர்கள், இந்து மதத்துல முக்கியமானது என்னம்மா, பெண்களுடைய நெற்றியில திருநீரும் குங்குமமும் மகாலட்சுமி போல இருப்பீங்க. உங்களை பார்த்தா இருப்பாங்களா இல்லையாமா? அந்த குங்குமம் திருநீர் இது இந்து மதத்துடைய முதன்மையான அடையாளங்க. என்னங்க இந்து மதத்துடைய அடையாளம் என்னங்க? குங்குமம் திருநீருமா. இது இல்லாத நெத்தி பாழ் நெத்தி. நான் சொல்லல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நால்வர்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நமது திருஞான சம்பந்தர் சொல்றாருங்க, திருநீர் அணியா நெத்தி பாழ் நெத்தி. யார் ஒருவர் நெத்தியில திருநீர் அணியிலே என்று சொன்னால் அவர் சிவனடி சிவனுக்கு பூஜை செய்பவர்கள் அல்ல, சிவன் அடியார் அல்ல, அந்த நெத்தி பாழ் நெத்தி என்று சொல்றாருங்க திருஞான சம்பந்தர். நால்வர்ல ஒருவர் நமது ஞான சம்பந்தர். நாயன்மார்கள், ஆழ்வார்கள், சித்தர்கள், மகாரிஷிகள்லாம் இந்து தர்ம சமாதான இந்த சனாதனத்துல இந்து வேதத்துல திருநீரு குங்குமம் சந்தனம் வைப்பது நமதுடைய மட அடையாள சின்னங்க. இதை யாருங்க இவங்க தடை செய்யறதுக்கு? நான் கேக்குறேன், நீ யாரு? உனக்கு யார் இந்த பர்மிஷன் கொடுத்தது? இந்து மதத்துல நீ யார் உள்ள புகுந்து திருநீர் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு? எங்களுடைய மத அடையாளமே அதானயா. அதை தடை செய்ய நீங்க யாரு? எதனா ஒன்னா இந்து மதத்தை கையில எடுத்துக்கிறது, இந்து மதத்தை குறை சொல்றது, இந்து சிவனடியாரை தாக்குறது, இந்து சன்னியாசிகளை தாக்குறது, ரோட்ல போற சாதுக்களை விடைக்கிறது, தாக்குறது, அடிக்கிறது, திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சாதுக்களை அடிக்கிறது, இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் சாதுக்களையும் சன்னியாசிகளையும் சிவனடியார்களையும் நீங்க வன்மையாக கண்டிக்கிறீங்க. இது ஏன் நீங்க கண்டிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன என்ன அதிகாரம் இருக்கு? சாதி மிரண்டால் காடு கொள்ளாதுங்க. தமிழகத்துல எல்லாம் பொறுமையா அமைதியா இருக்காங்க இந்துக்கள்லாம். ஏன்னா ஒரு அற்புதமான நமது முதல்வர் ஐயா அவர்கள் இந்த ஜனநாயக நாட்டுல அற்புதமா ஆட்சி செய்துட்டு இருக்காரு. மிக்க சந்தோஷம். அவருடைய ஐயா நமது டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் அற்புதமான இந்த தமிழகத்துல இந்து கோவில்களுக்காக திருப்பணியெல்லாம் செய்தாரு. திருவாரூர்ல இருக்கக்கூடிய தேரை இங்க வள்ளுவர் கோட்டத்துல செஞ்சாருங்க. திருவாரூர் குளத்தை தூர்வார்னாருங்க.
திருவாரூர் தேரை புதுப்பிச்சு ஓட வச்சாருங்க டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். பல கோவில்களை திருப்பணியெல்லாம் செய்தாரு. இந்து தர்மத்துக்கு ஆதரவாகவும் இருந்தாருங்க. நாங்க எந்த குறையும் சொல்லலைங்க. அதே போலதான் நமது ஐயா அவர்களும் ஸ்டாலின் ஐயா அவர்களும் செய்யறாங்க. இந்த கொள்கையை ஏத்துக்க கூடாதுங்க. எங்களுடைய விண்ணப்பம் என்னன்னா, எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, பள்ளி மாணவர்கள் ஒழுக்கத்துக்காக தான் அந்த திருநீரும் குங்குமமும் வைக்கிறது. வீட்டுல காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை அறையில போய் குங்குமம் திருநீர் வச்சு சாமி கும்பிட்டுட்டு பெத்தவங்களை வணங்கிட்டு தாய் தகப்பனை வணங்கிட்டு பள்ளிக்கு போறதுங்க. ஒழுக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தர்மம். இதுல மதம் ஒண்ணு நாங்க பண்ணல. எங்களுடைய தாய் மதத்துல இதெல்லாம் வந்து இருக்குது. இதை தடை செய்யக்கூடாது, இதுக்கு ஆதரிக்க கூடாதுன்னு தமிழக முதல்வர் ஐயா அவர்களை நான் வேண்டிக்கிறேன்.